காலம் முடியறதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து நோய் வியாதிப்பட்டோ இல்லாட்டி அவர் துர்மரணம் எதுபட்டு ஏற்பட்டு அவர் இறந்துட்டார்னா அந்த ஆன்மா வந்து இந்த பூலோகத்தில் பிரபஞ்சத்தில் அதோட ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் இருந்துட்டு தான் போகணுமா? இல்லை அது கடவுளுடைய இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி முற்பிறவியில் செஞ்ச அந்த பாவ புண்ணியம் இல்லை இந்த பிறவியில் அதை பட்ட கஷ்டங்களால் அந்த ஆன்மா இங்கே இருந்துட்டு போகுமா? இல்லை அதோட முடிஞ்சு அந்த ஆயுட்காலம் முடிஞ்ச உடனே அந்த ஆன்மா போயிடுமா?
முதல் கேள்வி, அதற்கு ஆன்மா ஆயுள் முடிந்து விட்டது என்று யார் கூறுவது?
இறந்துட்டாங்கல்ல, அவ்வளோதான். அவங்க அவங்களுடைய ஆயுட்காலம் முடிஞ்சு இறந்தாச்சு.
ஆயுட்காலம் முடிந்தது, முடிந்து விட்டது, அது இன்னும் முடியவில்லை என்று யார் கூறியது என்று கூறுகிறேன். இறந்து விட்டார்கள் என்று நீர் கூறுகிறீர், சரி. அதற்கு ஆயுட்காலம் முடியாமல் இறந்து விட்டார் என்று யார் கூறுவது என்று கூறுகிறேன்.
இப்போ அவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு இருபது வயசு இல்லை முப்பது வயசு, நீங்கள் சொல்கிற மாதிரி அறுபது வயசு ஆயிட்டு அவங்களுடைய எல்லா ஆசாபாசம் அவங்களுடைய பேரண்ட்
இருபது வயதில் இறப்பவர்கள் எல்லாம் ஆயுட்காலம் முடியாதவர்களா?
அவங்களுடைய
அவர்கள் செய்த புண்ணியத்தினால் அவர்கள் சிறே சிறிது சிறிது மட்டும் வினைநிலைகள் பெற்றிருந்தால் வெகு விரைவாக பூ உலகத்திலே வந்து அந்த சுமை நிலைகளை கரைத்துவிட்டு வெகு விரைவாக இறைவனடி சென்று விடுவார்கள்.
அந்த இருபது வருஷம் தான் அவங்களுடைய ஆயுட்காலம் இந்த இந்த பிறவியில், அவங்களோட பிறவியில்.
இந்த பிறவியில் இருக்கலாம்.
ஆ
நீர் கூறும் கூற்றும் உண்மை. செய்த வினைநிலைகள் அதிகப்பட இருப்பதால் அவர்கள் முடிவதற்கு முன்பும் இறக்கலாம், இறக்க நேரிடும். அவ்வாறு நேரும் தருவாயிலே சரியான இடத்திலே சென்று அவர்கள் சிவசபையைப் போல் இடம் நாடி வந்தால் அவர் வினைநிலைகள் களையப்பட்டு வாசி திருநாள் அன்று கோமாதா பூஜை முடிந்தவுடன் அவரவருக்கான உண்மை நிலை, சொர்க்க நிலை, சிவ கைலாய பதவியும் அளிக்கப்படும். அவ்வாறு இல்லை என்றால் அவர்கள் உடலை விட்டு பூ உலகத்தை விட்டு போனாலும் அங்கும் செல்ல முடியாமல் அந்த உலகத்திற்கும் செல்ல முடியாமல் நடுவிலேயே நின்று மிகுந்த மிகுந்த துயரத்தை சந்திப்பார்கள் என்பதே நிதர்சன உண்மை.
இப்போ இவங்க நம்ம இந்த சிவலோக பதவிக்கு இந்த மாதிரி வந்து இவங்க இந்த சிவலோகத்தில் அடைஞ்சிட்டாலும் நோய்வாய்ப்பட்டு இறக்குறாங்களே. இப்போ ரமண மகரிஷிலாம் அவருக்கு கேன்சர் வந்து தான் இறந்தார். புழு அவருடைய உடம்புலயே மிதந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ என்னுடைய அம்மா வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கிரிவலம் போயிருக்காங்க. அவங்க வந்து உன் அன்னாகாரம் ரொம்ப எடுக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப எல்லாரோடையும் பேசவும் மாட்டாங்க. ஸோ அவங்க அப்படி ஒரு யோக நிலையிலே தான் இருப்பாங்க. அவங்களும் இதே மாதிரி கேன்சர் வந்து மூணே மாதத்தில் இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க இறக்கும் போது கேட்டாங்க, நான் என்ன பாவம் பண்ணேன், கடவுள் ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி கொடுத்தாரு அப்படின்னு.
அவர்கள் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறார்கள் நினைத்துப்பார். உன் அன்னை செய்த புண்ணியங்கள் எவ்வளவு, எவ்வளவு அன்னதா அன்னதானங்கள் செய்திருப்பார்.
நிறைய பண்ணியிருப்பாங்க.
ஆ செய்தார்கள் அல்லவா?
யாரும் எந்த கோயிலுக்கு எந்
எவ்வரவு எவர் எவரவர் வினைகளை கலைந்திருப்பார்கள்.
என்ன எந்த கோயிலுக்கு போனாலும் நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்காம அவங்க சாப்பிட மாட்டாங்க.
அது ஒரு பக்கம். கஷ்டம் என்று வந்தவர்கள் எவ்வாறு கஷ்டப்பட்டார்கள் என்று அறியாமல் கூட அவர் வினைநிலைகளை தன் வினைநிலைகளைப் போல் பாவித்து அவர்களுக்காக கோயிலுக்கு சென்றாரா இல்லையா?
ஆமாம், போனாங்க.
அப்பொழுது என்னவாகும்? பூ உலகத்திலே உள்ள தர்மம்படி அவர்களின் வினைநிலைகள் உம்மை பற்றிவிடும் அல்லவா?
அவர்கள் செய்தது புண்ணிய நிலை இருந்தாலும் அவர்களின் வினைநிலைகளை பற்றிய காரணத்தினால் இறைவன் அவரை இதற்கு மேலும் துன்பப்படுத்த விடாமல் அழைத்து சென்று விட்டார் என்பதே உண்மை. இதுதான் நிதர்சன உண்மை. அவர் மிகுந்த நன்மையே செய்தார் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை.
அந்த ஆன்மா அந்த ஆன்மா கடவுள்கிட்ட போயிருக்குன்றீங்களா? சிவலோக பதவி அடைஞ்சிருக்கும், கடவுள் கூட்டிருக்கும்.
சிவலோக பதவி அடையாமல் அதைவிட சிறந்த ஒரு ஆன்மா உண்டோ? நாம் நீ செய்திருப்பாயா அவ்வளவு அன்னதானமும் அவ்வளவு நல்லதும் செய்திருப்பாயா? அவரை போல் செய்தியா? பிறகு சிவனை அடையாமல் எங்கு செல்ல முடியும் அவ்வான்மா? அவ்வான்மாவுக்கு மறுபிறவியே கிடையாது. அதனால்
விஸ்வாமித்திரன் விஸ்வாமித்திரன் உரைக்கின்றவாறு அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறு வாழ்நாள் என்பது முடிவடைகின்றது பூவுலகில் வாழும் காலத்தில் இத்தகைய யுகத்தில் எனில், ஞான நிலையின் உயர் உச்சகட்ட உணர்வு நிலை என்ன? ஜென்மங்களின் மேல் நம்பிக்கை கொண்டவர்கள், இறை சக்தி மாற்று சக்தி, நல்லவை கெட்டவை, அசுரர்கள் தேவர்கள் என்கின்ற நிலைகளெல்லாம், பாவங்கள் புண்ணியங்கள் இந்நிலைகளெல்லாம் உள்ளது என்றால், ஜென்மங்களில் மேல் உள்ள நம்பிக்கை உள்ளதென்றால் அதனை ஏற்றுக்கொள்கின்ற அந்நிலை உயர் ஞானம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். இஜென்ம காலத்தில் வாழ்கின்ற காலங்கள் ஆயுள் குறைவடைந்த தகைய காலத்தில் நோய்வாய்ப்பட்டு செல்வதும் பிணியும் ஒரு வினையினால் ஏற்படுகின்ற நிலையே என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். எத்தகைய ஜென்மத்தில் வாழ்கின்ற ஜென்மத்தில் அவர்கள் செய்த தான தர்மங்கள் நீர் கண்டிருக்கின்றாய். இத்தகைய ஜென்மத்தில் உமது தாயாராய் பிறந்திருக்கின்றார்கள், நீர் அவளுக்கு மகளாக பிறந்திருக்கின்றீர். பல்வேறு ஜென்மங்களுக்கு முன்னால், எத்துணை ஜென்மங்களுக்கு முன்னால் ஆற்றிய பாவங்கள் பற்றி எவருக்கு புரியும்? அத்தகைய பாவ நிலைகளும் புண்ணிய நிலைகளுக்குள் ஏற்றவாறு அத்தகைய ஏற்ற இறக்க இடர் இன்னல்களோடு பிறக்கின்ற இந்நிலைதனில் ஆற்றுகின்ற புண்ணியத்தால் ஆற்றுகின்ற புண்ணியத்தால் இதுகாரும் இத்தகைய அகவை வரை உயிரோடு இருந்து செய்த புண்ணியங்களால் அவர்கள் இப்பூவுலகை விட்டு அகன்று விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு நிச்சயமாக சிவத்தின் திருவடியை சென்று அடைவது நிச்சயம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை பாவ நிலைகளுக்கு ஏற்றவாறே வாழ்வியல் நடைமுறைகள் ஏற்படுத்தப்படுகின்றது. இது இகலோகத்தில் இறைநிலை காணாது சாதாரண மானிடர்களாக வலம் வருகின்றவர்களுக்கு அவர்களுடைய நவக்கிரக சஞ்சாரங்கள் பணிபுரிகின்றது. பிறக்கின்ற பொழுது இடப்படுகின்ற ஆங்காங்கு எங்கெங்கு அமர்ந்திருக்கின்றதோ அந்த ஜாதக நிலையின்படி அவர்கள் வாழ்வு நடக்கின்றது. இறையோடு பயணப்பட்டு தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் ஆற்றுகின்ற பொழுது அவர்களை சா அவர்களை சாடுகின்ற நாம் உரைத்தவாறு நவக்கிரகங்கள் கூட அவர்களுடைய புண்ணியங்கள் கண்டு சற்று பின்னுக்கு தள்ளி நிற்கின்றன.
இருபது இருபத்தி ஐந்து வயதில் இப்பூவுலகை விட்டு அகல வேண்டும் என்கின்ற அத்தகைய நிலை இருக்கின்றதெனில் இவருடைய தான தர்ம கைங்கரிய புண்ணியத்தால் ஞான நிலை உயரும், இத்தகைய யுகத்தில் ஞானம் பரப்பப்படும் என்கின்ற காரணத்தால் அவர் புண்ணிய நிலை ஆற்ற வேண்டும் என்பதற்காக அவரை மீண்டும் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் இத்தகைய பூவுலகில் நடமாட விட்டிருக்கின்றார் சிவபெருமான் என்பதே உண்மை என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
நன்றி.
அறுபது வயதில் பூவுலகை விட்டு அகல்கின்றார்கள் எனில் அவர்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய கைங்கரியம் இத்தகைய ஜென்மத்தில் ஆற்றுகின்ற தான தர்ம கைங்கரிய ஞான புண்ணியத்தால் அவர்களுடைய வாழ்நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது என்பது நிதர்சனம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். இதுவே உண்மை என்று ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.